ஹாய்ங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறமா வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஒரு ஸ்வீட்டான பொரியலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் ஆரம்பித்தாச்சு. ஸோ இவ்வளோ நாளாக வீடியோ போடாததுக்கு சாரி. ஸோ இப்போ வாங்க அந்த பொரியல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கேரட் பொரியல் தான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு வந்து கேரட்டை வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் தேங்காய், தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகாய் ஆப்ஷனல் தான், வரமிளகாய் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறமா உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு. ஸோ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, அந்த மிளகாய் வத்தல், ஸோ இதெல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த கேரட் வந்து சீக்கிரமே வதங்கிடும். ஸோ அதனால் வெங்காயம் வதங்கின உடனே நீங்கள் வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு இதை ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா பரட்டி விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டுருங்க. ஸோ தண்ணி எதுவுமே விட வேண்டாம். ஏன்னா அந்த கேரட்டில் இருக்க தண்ணி லைட்டாக அப்படியே இறங்கி அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுது. இதை அப்படியே மூடி போட்டு இருக்கட்டும். அவ்வளோதான். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப அது தேங்காவோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்திங்கன்னா தான் அந்த ஃப்ரெஷ் தேங்காவோட சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், டக்குன்னு செஞ்சிடலாம். சூப்பரான கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பார்த்திங்களா, சூப்பரான கேரட் பொரியல் ரெடி. ஸோ இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க நீங்கள் இனிமேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.